சிவாய நம. ரெட்ரோ ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Sani Peyarchi. பன்னெண்டு ராசிக்கும் என்னென்ன பலனை இவர் கொடுக்க போறாரு, என்ன பலவீனத்தை கொடுக்க போறாரு, யார் யாருக்கெல்லாம் யோகங்கள் வரப்போகுது அப்படின்னு கேட்கக்கூடிய தன்மையை பார்க்கலாம். அதுக்கு முன்ன சனி பகவானுடைய குணாதிசைகள், சனி பகவானுடைய தன்மைகள் என்ன, அவருடைய காரக தன்மைகள் என்னன்னு கேட்டு பார்க்கலாம். Sanibhagwan ஒரு நீதிமான்ங்க. நீதி நேர்மைக்கு நியாயத்துக்கு அடிபடையக்கூடிய ஒரு ஜட்ஜு. Sanibhagwan ஜாதகத்துல வந்து உச்சமா இருந்துச்சுன்னா அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான வழக்கறிஞரா இருக்கலாம். வாதம் விவாதம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான சக்திகள் தரக்கூடிய தன்மைகள் இருக்கும். பல்லு, நாடி, நரம்பு எல்லாமே சனி பகவானுடைய தன்மை. பொதுவா Sanibhagwan வந்து பாத்தீங்கன்னா நீதி நேர்மைக்கு தெளிவான ஒரு பதில் கொடுத்து தன்மை கொடுக்கக்கூடியவர். ஏன்னா இப்ப போறது வந்து பாத்தீங்கன்னா மீன ராசியில தான் Peyarchi வரப்போகுது. மீன ராசினா குரு பகவானுடைய ஆதிபத்தியம், நிலையான ஒரு நாட்டாம தீர்ப்பு சொல்லக்கூடிய தன்மை, தப்ப உடனே தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் உண்டு சனி பகவானுடைய அமைப்பு. இருந்திருந்தாலும் சனி பகவானுடைய காரகத்தன்மை, சனி பகவானுடைய குணாதிசைகள் வந்து இந்த வருஷம் வந்து ரொம்ப தெளிவா இருக்கும். தப்பு பண்ணா உடனே தண்டனை கொடுத்துருவாரு. சும்மாலாம் அந்த ஒரு வாரம் பத்து வாரம் எல்லாம் கிடையாது. நீ என்ன தப்பு பண்ணானோ அடுத்தவன் சொத்து, அடுத்தவன் மனைவி, அடுத்தவன் பொருளை ஆக்குப்பை பண்ணி அபகரிக்கக்கூடிய தன்மை வந்தா Sanibhagwan தக்க தண்டனை கொடுப்பாரு. Sanibhagwan பெண்களுக்கு எந்த கெடுதலும் பண்ண மாட்டாரு. நீங்க என்னென்ன தெரிஞ்சும் தெரியாம பண்ற தப்புக்கு பாவ மன்னிப்பு கொடுப்பாரு. ஆனா Sanibhagwan ஆண்களுக்கு தான் தண்டனையை நிறைய கொடுப்பாரு. அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து தெரிஞ்சு ஒரு மனசாட்சிக்கு மீறி ஒரு தப்பு எதுவும் பண்ணாதீங்க. தப்பு பண்ணா மன்னிப்பு கேட்டுட்டீங்கன்னா ஒரு குறை கிடையாது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு தன்மையுடைய ஜாதகரோ ஜாதகருக்கு யோகங்கள் தரக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. சனி பகவானை வழிபடுங்க. திருநள்ளாறு போங்க, சென்னையில் இருக்க வேண்டிய பொழிச்சலூர் சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு போங்க. சனி பகவானும் Sevvai பகவானும் ஒண்ணு. அப்ப முருகனை வழிபட்டாலோ ஆஞ்சநேயரை வழிபட்டாலோ விநாயகரை வழிபட்டாலோ சனி பகவானுடைய தாக்கங்கள் குறையும். கிரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தான் தாக்கத்தை வந்து சிவபெருமானுடைய கண்ட்ரோல் கட்டுப்பாட்டுக்குள்ள தான் கொடுக்குது. இருந்தாலும் சனி பகவானுடைய தன்மை தெளிவா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு திருநங்கைகள்னு சொல்லியிருக்காங்கல்ல, அவங்களுடைய ஆசீர்வாதம் பெற்றீங்கன்னா நீங்க ஜாதகத்துல Sanibhagwan உங்களுக்கு பலன் கொடுப்பாரு. நோய் நொம்பலத்துல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிஸ்கெட்டு பால் வாங்கி கொடுக்கலாம். பணம் இல்லாத யாசகம் வாங்குறவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுக்கலாம், ட்ரெஸ்ஸு வாங்கி தரலாம். இப்படி அவன்கிட்ட சின்ன கர்மக்காரகன் பலனை பண்ணா யோகங்கள் வரக்கூடிய ஒரு தருணம் இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பகவானுடைய தன்மை உண்டு.
நேரங்காலம் எல்லாருக்குமே நல்லா வந்து அவங்கவுங்களுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாக எம்பெருமான் சனி பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். Mesham முதல் மீன ராசி வரையும் பன்னெண்டு ராசிக்கும் சனி பகவானுடைய நிழல்கள் எப்படி இருக்கும் இந்த வருஷம்? மேச ராசிக்கு பன்னெண்டாவது வீடு சனி பகவான் இப்ப உங்களுக்கு பயிற்சி வராரு. மேச ராசிக்கு அதிபதி Sevvai பகவான். அப்ப Sevvai பகவானுக்கும் சனி பகவானுக்கும் ஆகும். முருகக் கடவுளை முறையா வழிபட்டுக்கிட்டு வந்து இருந்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பகவானுடைய Peyarchi உங்களுக்கு வந்து யோகத்தை தரக்கூடிய பலனை தான் தரப்போகுது. விரயத்துல தான் சனி பகவான் இருக்காரு, பயப்படாதீங்க. நகை நட்டு வாங்குறதுக்கு விரயம் பண்ணுங்க. காரு பங்களா வீடு கட்டுறதுக்கு, ப்ரொவிஷன் ஸ்டோர் வைக்கிறதுக்கு, பெரிய பெரிய பில்டிங் கட்டுறதுக்கு, நல்ல பிசினஸுக்கு விரயம் பண்ணுவீங்க. நோய்க்கெல்லாம் விரயம் பண்ண மாட்டீங்க. உங்க வீட்டுல தடப்படக்கூடிய சுபகாரியங்கள் இருந்துச்சுன்னா அந்த சுபகாரியத்துக்கான விரயங்கள்லாம் உங்க ஜாதகத்துல இனிமே நடக்கும். படிக்கிற பிள்ளைங்களுக்கு படிப்புக்காக காசு பணத்தை செலவு பண்ணி அவங்கள படிப்பை பெரிய ஆளாக்கக்கூடிய தன்மை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. யோகமே வரக்கூடிய இந்த மேசராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். வாதம் விவாதங்கள் கொஞ்சம் பண்ணக்கூடாது, லூஸ் டாக் கூடக்கூடாது. இருக்கிற வீட்டை வச்சு தான் குடும்பத்தோட ஒட்டுணர்ந்து தெளிவான அமைப்புல தான் குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்ந்து வந்தா ஒரு குறை கிடையாது. முன்னோருக்கு ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுக்குற மாதிரி, மாமியாருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வர மாதிரி இருந்தா அவங்களுடைய சாப பாவம் வந்து உங்க மேல வரும். அப்ப என்ன ஆகும், உடம்புல வந்து நோயை கொடுப்பாரு. இடுப்புக்கு கீழே பலம் இருக்காரு, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும், கருமாயப்பட்டுக்கிட்டே இருந்தாலும் இந்த மாதிரியான உடல் சுஸ்தை தான் கொடுப்பார். ஆனா மேசராசி உள்ள ஆண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசியல்ல உச்ச நிலைமை வரணும், அரசியல்ல பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லக்கூடிய ஆதங்கத்துல காசு பணத்தை நிறைய விரயம் பண்ணுவீங்க. பெண்கள் வந்து பெண்கள் கிட்ட ஏமாறுவீங்க, ஆண்கள் கிட்டையும் ஏமாறக்கூடிய தன்மை உண்டு. இதுதான் விரயத்துல சனி. மற்றபடி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆண்கள் தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தான் முன்னோரு இவங்களை நினைச்சுக்கிட்டு காசை ரெட்டி பார்க்காம இருக்கிற காசை வச்சு இருக்கிற தொழிலை வச்சு மேன்மைப்பட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பகவான் உங்களுக்கு விரய சனியில வர்றனால பார்த்து பரிவிச்சு தான் நீங்க நடக்கணும். புதுசா எதுவும் ப்ராஜெக்ட் எதுவும் போடாதீங்க. ஏன்னா ஜாதக ரீதியா வந்து ராசிக்கு பன்னெண்டாவது வீடுங்க தேவையா ஆறு எட்டு பத்து பன்னெண்டு துர்ஸ்தானம். அந்த இடத்துல வந்து நீங்க பணத்தை முதலீடு பண்ணீங்கன்னா ஏமாந்துருவீங்க. அதனால பணத்தை உங்களுடைய பொருளாதாரத்தை வந்து நீங்க யாருக்கும் கொடுத்து அதை ரெட்டிப்பாக்கணும்னு சொல்லக்கூடிய தன்மைகளை இருந்தா மாட்டிக்குவீங்க. இருந்திருந்தாலும் சனி பகவான் உங்க ஜாதகத்துல பன்னெண்டாவது வீட்டுல வரனால சுப காரியங்கள் உங்க வீட்டுல நடக்க போகுது. கல்யாண காட்சி, குழந்தை இல்லை, இப்படியாப்பட்ட ஒரு தன்மைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு நாலு பேர் ஐம்பது பேரை கூட்டிட்டு போயிட்டு காரு வண்டி பங்களா காரை வச்சு காரை வச்சு பஸ்ஸை வச்சு கூட்டு போயிட்டு அந்த குலதெய்வ வழிபாடை பண்ணிட்டு வர்றதுக்கான விரயங்கள் வரும்.
மற்றபடி எந்த விரையும் வராது. Sanibhagwan சொல்லிட்டாவே முன்னோர் தான். சனி பகவானை அண்ணான்னு வழிபட்டு வந்து கர்மக்காரகன் சொல்லக்கூடிய கண் சனி பகவானை தெளிவா பண்ணிக்கிட்டு வந்தா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு பொன்னான நாளா அமையும். முடிஞ்சா சென்னையில இருக்க வேண்டிய பொழிச்சலூர் இருக்க வேண்டிய சனீஸ்வரன் பகவான் கோவிலுக்கு ஏதாவது ஒரு சனிக்கிழமை போய் வழிபட்டு வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எனக்கு விரயமாகக்கூடாது, நோய்க்கு காசு விரயம் பண்ணக்கூடாது, வேற எதுவும் நஷ்டங்கள் வரக்கூடாது, பிரச்சனைகள் வரக்கூடாது, உடல் ரீதியான பிரச்சனைகள் தான் குடும்பத்துக்கு யாருக்கும் வரக்கூடாது, நான் வச்சிருக்கிற கார் எதுவும் ஆக்சிடென்ட் ஆகக்கூடாது, ஏதாவது இன்சிடென்ட் வரக்கூடாதுன்னு சொல்லி நல்லா தெளிவா சாமியை வேண்டிட்டு வந்தா சுப விரயம் மட்டும் ஆகும். விரயத்திலே ரெண்டு விதமான விரயம் இருக்கு, சுப விரயம், அசுப விரயம். சுப விரயம்னா நகை வாங்குறது, கார் வாங்குறது, வீடு வாங்குறது, பங்களா வாங்குறது, இப்படி யோகங்களே வரக்கூடியது. அசுப விரயம் கேட்கறது யாருக்காவது காசை கொடுத்தீங்கன்னா வராது. அண்ணன் தம்பி அங்காளி பங்காளிக்கு சொத்துல சைன் போட்டீங்கன்னா ஏமாந்துருவீங்க, அதுவும் விரயம்தான். அப்போ ஒரு சமைப்புல நோய்க்கு தான் குடும்பத்துல தான் மனைவி தான் பிள்ளைங்களுக்கு நோய் வந்துச்சுன்னா அதுக்கு லட்சக்கணக்கில் இன்னைக்கு நோய் வந்தா வந்து ஒரு லட்சமாவது வேணும் ஒரு நோய் குணப்படுத்துறதுக்கு. அப்படி விரயமாகக்கூடிய தன்மையும் மேச ராசிக்கு உண்டு. உங்க உடம்ப நீங்க பாத்துக்கணும். ஏன்னா உடம்புல இது ஃபால்ட் வச்சுக்கிட்டு உடம்புல தேவையில்லாத பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நோய்க்கே உங்க காசு செலவு பண்றதுக்கு சரியான இதுவா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பீஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும். விரயமாகாம தெளிவா கொண்டு போகிற தன்மைகளோட இருந்தீங்கன்னா விரய சனி உங்களை ஒன்றும் பண்ணாது. பெண்கள் தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான உள்ள ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு யோகம். படிக்கிற குழந்தைங்க படிப்புல சிறந்து விளங்கக்கூடிய தன்மை உண்டு. ஏன்னா உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க Gurubhagwan மூன்றாவது வீட்டுக்கு பேச்சுக்கு போறாரு. அதனால படிக்கிற பிள்ளைங்க நல்லா அமைப்பா இருப்பீங்க. பெண்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். சிறு வயசுலயே கல்யாணம் காதல் கீதல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க மாட்டிக்குவீங்க. டீன் ஏஜ்னு சொல்லக்கூடிய அந்த நைன்டீன் இயர்ஸ்க்குள்ள படிக்கிற பிள்ளைங்க படிக்கிற டிப்ரெஷன் இல்லாம தேவையில்லாம அந்த பிரச்சனையில காதல்னு சொல்லக்கூடிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டீங்கன்னா சிறு வயசுல கல்யாணமாகி டிவோர்ஸ் ஆகக்கூடிய ஒரு நேரம் வரும். உங்க வாழ்க்கையே ஜீரோ, கோழி முட்டையாயிடும். வாழ்க்கை பட்ட துன்பங்கள் எல்லாமே தொந்தரவும் தொலையுமா வந்துட்டு போயிடும். அதனால படிங்க, தாய் தகப்பன் கேச்ச படி படிங்க. உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கக்கூடிய தாய் தகப்பனுக்கு மதிப்பு கொடுங்க. முன்னோரை நினைங்க, ஆசிரியரை நினைங்க, சக மாணவர்களை நல்ல நண்பர்கள் சேருங்க. Sanibhagwan கேட்டாவே நண்பர்கள், முகநூல் நண்பர்கள்லாம் உங்களை ஃபேக்கு. தான் நேருக்கு நேராக பார்த்து அன்பா பண்பா பழகக்கூடிய நண்பர்களுடைய கான்டாக்ட்ஸ் வச்சுக்கோங்க. நண்பர் இல்லாமலாம் இல்லை. அதனால சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அற்புதமான கிரகம். பெண்களுக்கு தீங்கு விளைவிக்க மாட்டாரு.
அதுக்காக தெரிஞ்சே தப்பு பண்ணக்கூடாது, மன்னிச்சிருவாரு. ஆண்களுக்கு தான் தொந்தரவு தொல்லையும் கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட வயசு சொல்லப்போனால் ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்க வேண்டிய ஆண்கள் வந்து ரெஸ்ட் எடுக்கணும். அங்கே இங்கேன்னு அலையக்கூடாது. அலைஞ்சு கிழிஞ்சு தேவையில்லாமல் காசை சேர்க்கணும் சேர்க்கணும் சேர்க்கணும்னு கேட்டு உங்கள் உடம்பு மேலே நீங்கள் கேர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நோய்க்கு தான் விரயம் கொடுப்பீங்க. Sanibhagwan ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் எல்லாமே தெளிவாக இருக்கும். நரை முப்பத்தஞ்சு, திரை நாற்பத்தஞ்சு, மூப்பு ஐம்பத்தஞ்சு. ஐம்பத்தஞ்சு வயசு மேலே இருக்க வேண்டிய ஆண்கள் பெண்கள், நாற்பது வயசுக்கு மேலேயே ஆண்கள் பெண்கள் அவங்கவுங்க ஹெல்த்தியை பாருங்க. பார்த்து வந்தீங்கன்னா விரயம் ஆகாது. இல்லைன்னா விரய சனி நோய்க்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். குறையில்லாமல் இருக்கணும். மேசராசி அன்பர்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைச்சு சுபிக்ஷம் ஐஸ்வர்யம் கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும்.